அன்பே உருவான இறைவா, உம்முடைய திருமகனின் வருகைக்காய் உள்ள தூய்மையுடன் வரவேற்க எம்மை தயார்படுத்துகிற இக்காலத்திற்காய் நன்றி அப்பா. இவ்வுலக கவலைகளினால் துவண்டு விடாமல் எமது இதயங்களை உம்முடைய திருமகனின் வருகைக்காய் நல்ல மனமாற்றத்துடன் நற்செயல்களுடன் வரவேற்க வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, உம்முடைய திருமகனின் வருகைக்காய் உள்ள தூய்மையுடன் வரவேற்க எம்மை தயார்படுத்துகிற இக்காலத்திற்காய் நன்றி அப்பா. இவ்வுலக கவலைகளினால் துவண்டு விடாமல் எமது இதயங்களை உம்முடைய திருமகனின் வருகைக்காய் நல்ல மனமாற்றத்துடன் நற்செயல்களுடன் வரவேற்க வரம் தாரும். ஆமேன்.